ஓ காவிரியால் நீர்மடுக்கி அம்பரமாய் அணையெடுத்தான்.
நீர் சத்தம் கெட்டதுமே நெல் பூத்து நிற்கும், புலி சத்தம் கெட்டதுமே கல் பூத்து நிற்கும், பகை சத்தம் கெட்டதுமே வில் பூத்து நிற்கும், சோழத்தின் பெருமை கூற சொல் பூத்து நிற்கும்.
பொன்னி நதி பார்க்கணுமே பொழுதுக்குள்ள கன்னி பெண்கள் காணணுமே காத்த போல பொட்டல் கடந்து புழுதி கடந்து தரிச கடந்து கருச கடந்து அந்த நானும் அழகில் காலம் மறந்ததென்ன? ஓ மண்ணே ஓ மார்பில் கடக்க அச்சோ ஓர் ஆசை உழைக்க என் காலம் தணியாதோ என் கால்கள் தணியாதோ செம்பரே பொன்னி மகா வீரா சோழபுரி பார்த்து வீரைவாணி பொன்னி நதி பார்க்கணுமே பொழுதுக்குள்ள கன்னி பெண்கள் காணணுமே காத்த போல செக்க சகப்பி நெஞ்சிலிருடி ரெட்ட சுழற்சி ஒட்டிருடி.
நெஞ்சமெனும் கோவிலிலே நீ வர வேண்டும் முருகா, நேயமுடன் உன்னை வரம் தர வேண்டும். நெஞ்சமென்னும் கோவிலிலே நீ வர வேண்டும் முருகாநேயமுடன் உனை பாட வரம் தர வேண்டும். காணும் காட்சியெல்லாம் நீயாக வேண்டும். காணும் காட்சியெல்லாம் நீயாக வேண்டும். ஊனும் உயிரெல்லாம் நீயாக வேண்டும். ஊனும் உயிரெல்லாம் நீயாக வேண்டும். நெஞ்சம் என்னும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா. நெஞ்சம் என்னும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா. நெஞ்சிலே நீ இருந்தால் தொல்லையே இல்லையப்பா. நெஞ்சம் என்னும் கோவிலிலே நீ வர வேண்டும் முருகானேயமுடன் உன்னை பாட வரம் தர வேண்டும். பேசும் மொழியெல்லாம் நீயாக வேண்டும். பேசும் மொழியெல்லாம் நீயாக வேண்டும். வாழும் வாழ்வெல்லாம் நீயாக வேண்டும். வாழும் வாழ்வெல்லாம் நீயாக வேண்டும். நெஞ்சமென்னும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா. நெஞ்சமென்னும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா. நெஞ்சிலே நீ இருந்தால் தொல்லையே இல்லையப்பா. நெஞ்சமென்னும் கோவிலிலே நீ வர வேண்டும் முருகானேயமுடன் உனை பாட வரம் தர வேண்டும். வரம் தர வேண்டும். வரம் தர வேண்டும். தமிழ் தாய் வாழ்த்து.
Jagannathan, Kanishmitra Jagannathan, Ilavarasi Sakthivel, Vanithavani Shanmugasundaram, Pavithra Gokul.
கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்த நரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திரம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. என்னை பெற்று வளர்த்த பெற்றோர்களுக்கும் கற்றுக் கொடுத்த ஆசான்களுக்கும் வணக்கம், நன்றி.
என்னை பெற்று வளர்த்த பெற்றோர்களுக்கும் கற்றுக் கொடுத்த ஆசான்களுக்கும் வணக்கம், நன்றி.
தமிழர் பாரம்பரிய கலைகளில்
தமிழர் பாரம்பரிய கலைகளில் Vallikummi kambathattam கற்றுக்கொண்டதில் பெருமிதம் அடைகிறேன்.
Vallikummi kambathattam கற்றுக்கொண்டதில் பெருமிதமடைகிறேன். இக்கலைகளை என்னாலும் காப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
இக்கலைகளை என்னாலும் காப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
நன்றி.
நன்றி.
வள்ளிக்கொடியை தடவும் இளம் தென்றல் நம்மையும் தீண்டும் இனியதொரு மாலை பொழுதில் இவ்வரங்கேற்ற நிலாவில் காண வீற்றிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பேருவகை அடைகிறேன்.
வள்ளிக்கும்மி என்றால் என்ன? அதற்கு வள்ளிக்கும்மி என்று இதற்கு ஏன் பெயர் வந்தது?
போறல உன் தம்பி உனக்கு கிடைச்சிருமா?
வள்ளி முருகனின் கதையை கூறுவதால் வள்ளிக்கும்மி என்று அழைத்தது. உடம்பில் இடதுபுற உறுப்பை இயக்குவது வலது மூளை, வலதுபுற உறுப்பை இயக்குவது இடது மூளை.
அது இது முடிச்சு அது தொடங்கும் போது ஆரம்பிக்கும். ஆ ஆ சரி சரி,
இம்மூளையின் செயல்பாட்டை இயக்க செய்யும் பணியை சிறப்பாக செய்வது வள்ளிக்கும்மி. தொண்டை நாட்டின் மேற்பட்டியில் மலை அடிவாரத்தில் ஆண் குழந்தைகளை மட்டுமே பெற்றெடுத்த வேடர் குல நம்பிக்கு பெண் குழந்தை இல்லை என்பது ஏக்கம்.
அதான் இது முடிச்சா அப்புறம் சொல்லிக்கலாங்க. இப்போயே சொல்லிடுவானுங்க. ஆமாங்க, இது வலிமை முடிச்சா அப்புறம் சொல்லிக்கலாங்க. இப்போயே சொல்லிடுறாங்க. சரி சொல்லிடுறேன், சொல்லி சொல்லிடுறேன்.
வள்ளிக்கொடியின் நடுவே பெண் குழந்தையை கண்டெடுத்ததினால் வள்ளி வள்ளிக்கொடி நடுவே
வேலை முடிச்சு. செட்டிசாமி இருட்டு பள்ளம்.
மான் வயிற்று
கண்டெடுத்ததினால் வள்ளி என பெயர் வைத்து தன் மகளாக வளர்க்கலானார். வளர்ந்த வள்ளி திணைப்பணம் காக்க வந்தாள்.
அந்த மூலையில இருக்கிறாங்க ஆளுங்க.
திணைப்பணம் காக்க வள்ளி வள்ளியையும் அவளது முருக பக்தியும் கண்டு வியந்த நாரதர் தணிகை மலை சென்றார்.
நீங்க வேற சொல்லிட்டீங்கன்னா எடுத்துட்டு போய்க்குவாங்க. அந்த ஆல்டோ நிக்குது பாருங்க, அங்கதான். அப்புறம் எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு.
தணிகை மலை சென்று முருகனிடம் வள்ளியின் பக்தி பற்றி விளக்கமாக கூறினார்.
எங்க அண்ணன் ஒருத்தர் வந்துருக்கிறாருங்க. உங்க அண்ணன் வீட்டுக்கு வந்தவங்க பாருங்க, கொண்டு போய் வீட்டுல விட்டீங்கன்னா என்னோட ஓலா இருந்து எடுத்துக்குவாரு.
வள்ளி வேட்டுவனின் மகள் ஆதலால் முருகன் வேடன் போல தன்னை உருவம் மாற்றிக்கொண்டு வள்ளியுடன் பழகலானார்.
நாயை அவுத்து விட்டுருப்பாங்க, நாய் நீங்க பிடிச்சிக்கலாம். புரியுதுங்களா? அப்படியா?
அதை வேட்டுவர் குலத்திடமிருந்து மறைக்க மரம் போலவும் கிழவர் போலவும் உருமாறினார்.
சாவி தொலைச்சிடாதீங்க. ஆ, சாவி தொலைச்சிடாதீங்க.
சிவனடியார்களுக்கு துன்பம் தந்து ஆட்கொள்ளும் இறைவனை போல விநாயகரை யானை வடிவில் அனுப்பி வள்ளியை பயமுறுத்தினார். யானையிடமிருந்து காப்பாற்றிய முருகனிடம் சரணடைந்த வள்ளிக்கு பன்னிரு கரங்களுடனும் வேலுடனும் தனது திருவுருவை காட்டினார். இறைவனின் உண்மை உருவை கண்ட வள்ளி இறைவனிடம் சரணடைந்தாள். கடவுள் மீது காதலாகி கசிந்துருகி பக்தி செலுத்திய அடியார்களைப் போல மீராவின் பக்தியும் ஆண்டாளின் ஆழமான பக்தியையும் திருமாலை சரணடைந்தது.
என்னாச்சு என்னாச்சு?
அவ்வரிசையில் வள்ளிக்கு முருகனின் மீதான பக்தியை இறைவன் ஆட்கொண்ட நிகழ்வு இந்த அற்புதமான வள்ளிக்கதை. வள்ளிக்கதையின் நிகழ்வை மரபு மாறாமல் பாரம்பரியம் குறையாமல் பாங்கோடு எங்களுக்கு கற்பித்து ஆடலும் பாடலையும் பாரம்பரியம் மாறாமல் எங்களது வள்ளிக்கும்மி ஆசான் செல்லப்ப கவுண்டர் அவர்களின் வழிவந்த தமிழரசன் நயமாக கற்பித்தார். அதை பாங்கோடு நாங்களும் கற்று அரங்கேற்றுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இக்கதையை வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தில் அரங்கேற்ற வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. சங்கமம் நன்றி.
ஆதிபூரணில் விளங்குமாம் அயோத்தி மாநகரம் தன்னிலே வாழும் காரண உமையால் பெற்றெடுத்த கரிமூனார் ஒற்றை கொம்பன் ஒற்றை கொம்பன் வரிசையாய் வள்ளலாய் உனை துதித்து பெருமையாய் நடனம் செய்து வெளிச்சாலி வாகனம் மீதிலேறி அரசடி விநாயகர் அன்புடன் வருகின்றாரே.
ம் ம் ம்
வேதமாமரைகள் நாடு விளங்கிடும் சாஸ்திரங்கள் ஆறும் மோகன புராணம் முற்றும் உள்ளதை உணர்ந்தோமாகில் காதலா இந்த வள்ளி மன்னாடத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து கருத்துடன் வாசிப்பதற்காக கோயிலார் சபை தன்னில் பாதம் கும்பிட்டு வணங்குவோமே.
ம் ம் ம்
தீம் தரண
ஆ
தனன
ஈர்தார் ரத்தி தோம் தகதிகதோம் தகதிக தாராதைய தரிகிடதைய
ஈர்தாரத்தித்தோம் தகதிகதோம் தகதிகதை தாராதைய தருகிடதைய தை தையாதன்னானே நானே நானே நன்னாகனம் தானே நானும் நானே நன்னா.
தையார் தன்னானே நானே நானே நன்னாதனும் தானன்னே நானும் நானே நன்னா.
வையா தன்னானே நானே நானே நன்னாதனோம் தானே நான் நானும் நானே நன்னா.
ஐயா தன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னா.
வையா தன்னானே நானே நானே நன்னாதனோம் தானே நான் நானும் நானே நன்னா.
தயா தன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னா.
ஐயா தன்னானே நானே நானே நன்னாதனோம் தானே நான் நானும் நானே நன்னா.
தயா தன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னா.
ஐயா முந்தியுதி விநாயகரே முதல் முக்கண்ணாரிடர் புத்திரரே.
தயா தன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னா.
ஐயா வேறு வினைகளானுகிடாமல் படி வேளவர் பாதம் பணிந்து செய்வோம்.
தயா தன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னா.
ஐயா கந்தருக்காகவே முந்தி அந்த முதல் யாரு?
தயா நானே நானே நன்னா தன்னோ தானே நானும் நானே நன்னா.
ஐயா நல்ல கணபதி பிள்ளையாரே அவியேழு பதியே.
தயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோ தானே நானும் நானே நன்னா.
ஐயா வள்ளியும் கந்தனும் துணை என்று நம்பி வாரம் தருவாய்.
தயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோ தானே நானும் நானே நன்னா.
ஐயா கந்தரு முன் பிறந்த முதல் கணபதி பிள்ளையாரே.
தயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோ தானே நானும் நானே நன்னா.
யாராறு முக துணை என்று நம்பினோம் தருவாய்.
தயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோ தானே நானும் நானே நன்னா.
யாரால மர வீட்டிருக்கும் துணை.
தயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோ தானே நானும் நானே நன்னா.
ஐயாரச மர தடில் வீட்டிருக்கும் நல்ல வெள்ளை விநாயகானிய துணை.
தயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோ தானே நானும் நானே நன்னா.
ஐயார் ஓதி வைத்தார் அவர் என் குருவை நானும் ஒரு நாளுமே நான் முனை மாறவேன்.
தயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோ தானே நானும் நானே நன்னா.
ஐயா பாடி வைத்தார் அவர் என் குருவை நானும் ஒரு நாளுமே நான் முனை மாறவேன்.
தயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோ தானே நானும் நானே நன்னா.
ஐயா தண்டக பூமான காமானுற்று வள்ளி பாடுவேனோ மெல்ல சிறையூதிக்க.
தயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோ தானே நானும் நானே நன்னா.
ஐயா தொந்தி வயருங்காரி மூகனோ முதல் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
தயா தன்னானே நானே நானே நன்னா தன்னோ தானே நானும் நானே நன்னார்.
ஐயா பானை வயருங்காரி மூகனோ முதல் படுகளம் மந்தரித்தீரத்தை.
தயா தன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னார்.
ஐயா இந்த நிலவு வெளிச்சத்துக்கோ நல்ல என்ன விளையாட்டம் இப்பாட்டமா.
தயா தன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னார்.
ஐயா ஓதி வைத்தார் அவர் என் குருவை நானும் ஒரு நாளுமே நான் உனை மாறவேன்.
தயா தன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னார்.
ஐயா தண்டக பூமான காமானுற்று வள்ளி பாடுவேனோ மெல்ல திரையூதிக்க.
தயா தன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னார்.
ஐயா தன்னானே நான் நன்னே நானே நன்னா தன்னோம் தானே நான் நானும் நானே நன்னா.
தயா தன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னார்.
ஐயா தன்னானே நான் நன்னே நானே நன்னா தன்னோம் தானே நான் நானும் நானே நன்னா.
தயா தன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னார்.
ஐயா தன்னானே நான் நன்னே நானே நன்னா தன்னோம் தானே நான் நானும் நானே நன்னா.
தயா தன்னானே நானே நானே நன்னாதனோ தானே நானும் நானே நன்னார்.
ஐயா தன நன்னே நான் நன்னே நான் நாத தீன நான் தன்னும் தானே நான் நன்னே நான்.
தயா தானே நான் நன்னே நானா தீன நானா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயா தன நன்னே நான் நன்னே நான் நாத தீன நான் தன்னும் தானே நான் நன்னே நான்.
தயா தனே நான் நன்னே நானாதீன நானா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயா முந்தியுதித்தவரே மூவாத தீனமூவ முதல் முக்கண்ணார் புத்திரரே வா வா.
தயா தனே நான் நன்னே நாதீனா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயா கந்தருக்கு முன் பிறந்த தேவாத தீனந்தேவா எந்தன் கட்சி கணபதியே வா வா.
தயா தனன்னே நான் நன்னே நாதீனா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயா சிந்தை குழுந்திடவே நீ வாதத்தீன நீவா உந்தன் திருவேங்க நிற்கின்றனே வா வா.
தயா தனன்னே நான் நன்னே நாதீனா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயாராத்துக்குள்ளே அமர்ந்து நிற்கும் தேவி தீனந்தேவி எந்த அமரலிங்காலீஸ்வரியே வா வா.
தயா தனன்னே நான் நன்னே நாதீனா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயா கங்காதாரச்சடையோரூதீனந்தேரு எந்தன் சாமி கண்டி அம்மன் கோவில் வாரு.
தயா தனன்னே நான் நன்னே நாதீனா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயா நந்தி நிறமுடையவாணி தீனவாணி எந்த நாவினில் பிறந்திடும் கல்யாணி.
தயா தனன்னே நான் நன்னே நாதீனா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயா சம்மதமாம் கைகள் தட்டுவோரும் தாளந்தீரும் எந்தன் காலிலே தாளங்கை கட்டுவோரும்.
தயா தனன்னே நான் நன்னே நாதீனா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயா நாலு மூல தங்கைகளை பாராய்த தீனம் பாராய் எந்த நம்முடைய ஆட்டங்களை மீறாய்.
தயா தனன்னே நான் நன்னே நாதீனா தனும் தானே நான் நன்னே நானா.
ஐயாரும் புவியில் மாதர் பல பேரும் வெகு ஜோறும் அங்கே ஆச்சரியம் என்று சொல்லுவோரும்.
தயா தனன்னே நான் நன்னே நாதீனா தனும் நானே நானே நானா.
ஐயா தனன்னே நான் நன்னே நான் நாதத்தீன நானா தன்னும் தானே நான் நன்னே நானா.
ஐயா தனனே நானே நானாதீனா தனும் தானே நானே நானா.
ஐயா தனன்னே நான் நன்னே நான் நாதத்தீன நானா தன்னும் தானே நான் நன்னே நானா.
ஐயா தனனே நானே நானாதீனா தனும் தானே நானே நானா.
ஐயா தனன்னே நான் நன்னே நான் நாதத்தீன நானா தன்னும் தானே நான் நன்னே நானா.
ஐயா தனனே நானே நானாதீனா தனும் தானே நானே நானா.
ஐயா தனன்னே நானே நன்னா தன்னா நன்னானே நன்னா தானே நன்னானே நன்னா
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
தனன்னே நானே நன்னா தன்னா நன்னானே நன்னா தானே நன்னானே நன்னா.
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
திருமால் மாறுகுன்னரே சிந்தையுடனேன் பணிந்து விந்தை பதம் மேதுதித்து.
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அருமுக வந்தமையன்னரே அன்புடனை யான் பணிந்து சிந்தையில் மலரணிந்து.
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
காலை மாலை திங்கள் வெள்ளி கல்வி விளையாடிடுவார் இன்பர் பதம் போற்றிடுவார்.
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
குவளையத்தில் பேர் விளங்க முற்றும் பெற வந்திடுவார் மற்றும் சிலர் ஓதிடுவார்.
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
வருஷம் ஒரு ஜனவரினில் வளரும் நந்தேவியராம் வையகம் தன்னில் வர.
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
கடல பொறி அவள் வயலும் கற்கண்டு சர்க்கரையும் கடலையோடு தேன் சுவையும்.
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
வருஷம் ஒரு சித்திரையில் வளரும் நந்தேவியராம் வையகம் தன்னில் வர
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
வாழ வயதுள்ளன்னரே வந்து விளையாடிடுவார், இன்பர் பதம் போற்றிடுவார்.
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
குவளையத்தில் பேர் விளக்க முற்றும் பெற வந்திடுவார், மற்றும் சிலர் ஓதிடுவார்.
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
தனநன்னே நானே நன்னா தன்னா நன்னானே நன்னா தானே நன்னானே நன்னா.
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
தனநன்னே நானே நன்னா தன்னா நன்னானே நன்னா தானே நன்னானே நன்னா.
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
தனநன்னே நானே நன்னா தன்னா நன்னானே நன்னா தானே நன்னானே நன்னா.
தனனே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
தகுதிகளதோம் தகுதிகதை தாதைய தரிகடதையத்தை.